வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது T20 உலகக்கோப்பை 2024 இருக்கக்கூடிய முக்கியமான GK பாயிண்ட்ஸ் இப்போ பார்க்க போகிறோம். உங்களுக்கு எந்த ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கும் இது கேட்குறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஓகேங்களா? சரி, முதல் T20 உலகக்கோப்பை போட்டி எந்த ஆண்டு நடைபெற்றது அப்படின்னா 2007. வின்னர் யாருன்னா இந்தியா. ஃபைனலில் இந்தியா பாகிஸ்தான் விளையாண்டாங்கன்னு தெரியும். ஓகேங்களா? இது வந்து ஃபஸ்ட் எடிஷன். ஓகேங்களா? இப்போ கடைசியாக நடந்த இந்த எடிஷன், ஓகேங்களா, 2024 வந்து 9th edition. ஓகேங்களா? இதில் நான் குறிப்பிடல, 9th edition. ஓகேங்களா? ஒன்பதாவது T20 உலகக்கோப்பை போட்டி. ஓகேங்களா? எங்கே நடைபெற்றது அப்படின்னா USA மற்றும் வெஸ்ட் இண்டீஸ். வெஸ்ட் இண்டீஸ் தீவுங்கிறது அவங்க விளையாட்டில் தான் வெஸ்ட் இண்டீஸ்னு சொல்லுவாங்க. மற்றபடி பார்த்திங்கன்னா ட்ரினிடாட், டொபாக்கோ அப்படின்னு நிறைய அதில் கண்ட்ரி இருக்கும். ஓகேங்களா? சின்ன சின்ன கண்ட்ரிஸ்லாம் சேர்ந்தது தான் வெஸ்ட் இண்டீஸ். ஸ்போர்ட்ஸில் மட்டும் அவங்க வெஸ்ட் இண்டீஸ்னு குறிப்பிடுவாங்க. T20 உலகக்கோப்பை போட்டியில் எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை? அதாவது பேசிக்காக இது வந்து சிலருக்கு தெரியும், சிலருக்கு தெரியாது. அதனால் நான் எடுத்திருக்கேன் 2 ஆண்டுகள். ஓகேங்களா? 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும். இந்த கொரோனா காலகட்டத்தில் மட்டும் கொஞ்சம் மாறி மாறி இருந்திருக்கும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா T20 உலக போட்டியின் தொடர் நாயகன் யார் அப்படின்னு கேட்பாங்க. மேன் ஆஃப் the series. ஓகேங்களா? ஜஸ்பிரித் பும்ரா. ஜஸ்பிரித் பும்ரா ரொம்ப இம்பார்ட்டண்டானது. இறுதிப் போட்டியில் ஆட்ட நாயகன் விருது. ஓகேங்களா? ஃபைனல் மேட்ச்சில் விராட் கோலி. விராட் கோலி. சவுத் ஆஃப்ரிக்கா அரையிறுதியில் எந்த நாட்டுடன் மோதியதுன்னு கேட்பாங்க. ஓகேங்களா? ரொம்ப வாய்ப்புகள் அதிகம். ஆப்கானிஸ்தான் கூட மோதினாங்க. இந்தியா அரையிறுதியில் எந்த நாட்டோட மோதினாங்கன்னா இங்கிலாந்தில். இதெல்லாம் ரிப்பீட் இது போல் கேட்டிருக்காங்க. கொஷின் எப்படி கேட்பாங்கன்னா செமிஃபைனல்ஸில் வச்சு கேட்பாங்க. நிறையா வந்திருக்கு அது போடலாம். அதனால் இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கிங்க. ஓகேங்களா? ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லைன்னு நினச்சிடாதீங்க. இது போல் கேள்விகள் கேட்பாங்க கண்டிப்பாக. அடுத்தது பார்த்திங்கன்னா 2024 T20 உலக போட்டியில் பங்கேற்ற நாடுகள் எத்தனை? 20 நாடுகள். மொத்த போட்டிகள் என்ன அப்படின்னு கேட்பாங்க. 55 போட்டிகள் மொத்தமாக நடைபெற்றது. ஓகேங்களா? ஆட்டங்கள் 55 ஆட்டங்கள். ஓகேங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா இறுதிப் போட்டி நடைபெற்ற மைதானம் கென்சிங்டன் ஓவல் அப்படிங்கிற இடம். அடுத்தது பிரிட்ஜ்டவுன் பார்பிடாஸ் அப்படிங்கிற இது ஃபுல்லாக கென்சிங்டன் ஓவல்ங்கிறது தனியாக வரும், பிரிட்ஜ்டவுன் தனியாக வரும், பார்பிடோஸ் தனியாக வரும். பார்பிடோஸுங்கிற ஊரில் பிரிட்ஜ்டவுன் அந்த ஏரியாவில் கென்சிங்டன் ஓவல்ங்கிற கிரவுண்டில் நடந்ததுன்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? சரி, 2026 அடுத்த உலகக்கோப்பை போட்டி எங்கே நடைபெற போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 நாடு நடத்த போகிறாங்க, இந்தியா மற்றும் இலங்கை. அதே போல் இந்த T20 world கப்பை 2 முறை வாங்கிய நாடுகள் எத்தனைன்னா 3 நாடுகள் அது போல் 2 தடவை வாங்கியிருக்காங்க. ஒன்று வெஸ்ட் இண்டீஸு, இன்னொன்று இங்கிலாந்து, அப்புறம் இந்தியா. ஓகேங்களா? மற்ற நாடுகள்லாம் ஒரு ஒரு தடவை தான் வாங்கியிருக்காங்க. ஆஸ்திரேலியா, ஸ்ரீலங்கா, அடுத்தது இங்கிலாந்து. இங்கிலாந்து தான் நம்ம ரெண்டு தடவை சொல்லிட்டோம், ஓகேங்களா? ரெண்டு தடவை வந்துடும். மீதி நாடுகள்லாம் ஒரு ஒரு முறை, பாகிஸ்தான் ஒரு முறை, இது போல் நாடுகள்லாம் வாங்கியிருக்காங்க, ஓகேங்களா? சரி, இது வந்து 2020 2024ஐ பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா இது இம்பார்ட்டண்டானது எல்லாத்தையுமே நான் கொடுத்துட்டேன், ஓகேங்களா? சரி, இது வந்து ஒரு SSC, RRB அது போல் எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிஎன்பிஎஸ்சிக்கு அந்தளவுக்கு இவ்வளோ டீப்பாக கேட்க மாட்டாங்க. இருந்தாலும் அப்படியே மேலோட்டமாக கேட்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு, ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Thank you.